ஒரு மனிதன் வாழ்க்கையில் வெற்றி பெற நல்லதை நினைக்க வேண்டும், நல்லதை செய்ய வேண்டும், நல்லதை பாராட்ட வேண்டும். அவர் முயற்சியை ஒவ்வொரு நாளும் ஆளுமையாய் செயல்படும் பொழுது எண்ணம் செயலாகி செயல் வெற்றியாகி வெற்றி மிகப்பெரிய காரிய சாதனையை செய்துவிடும். இந்த உலகில் ஒரு மனிதன் ஏழையாய் பிறக்கலாம், ஆனால் ஏழையாய் வாழ்வது அவருடைய முயற்சி இன்மை என்று சொல்லலாம். முயற்சியுடையார் இகழ்ச்சியுடையார் என்ற விதிமுறை கடினமாய் உழைத்து வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்நிலைக்கு வரலாம். முயற்சி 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 என்று சொல்லும் பொழுது அவர் செய்கின்ற செயலை எண்ணி துரிதமாக செயல்பட்டு அந்த எண்ணிய செயலை மகா காரியமாய் செயல்பட்டு அந்த எண்ணிய செயலை சந்தோஷமாய் பிடித்து செயல்பட்டு ஒரு காரியத்தை செய்தால் இமாலய வெற்றியை கூட இந்த பிரபஞ்சம் அவர்களுக்கு காலடியில் தந்திவிடும். இந்த உலகில் எவன் ஒருவன் ஒன்றை அடைய விரும்பி அதை நேசிக்கிறானோ அந்த பிரபஞ்சம் அவனுடைய கிடைக்கிற கேட்கப்பெறுவதை விரைவில் அவனுடைய காலடியில் கொடுத்துவிடும். இதை உண்மையோடு, உழைப்போடு, த தியாக மனப்பான்மையோடு, சந்தோஷத்தோடு அவர் கேட்டால் இந்த உலகம் அவருக்கு கேட்க வேண்டிய மெகா உலகத்தில் உள்ள மெகா பரிசு தொகையும் மெகா பணக்கூட்டத்தையும் ஜனக்கூட்டத்தையும் உலகத்தில் உள்ள மிகப்பெரிய சக்தியும் தன் காலடியில் கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.